ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தட்டைப்பயிரும் உருளைக்கிழங்கும் சேர்த்து கறி குழம்பு மாதிரி எப்படி வைக்க போகிறோம் தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏற்கனவே தட்டைப்பயிறு உரித்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், பச்சையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து இது வந்து உருளைக்கிழங்கு ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் காஞ்சது இருக்குது அப்படின்னா நைட்டே ஊற வச்சு செஞ்சிங்கன்னா அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு பச்சைது கிடச்சதுனால நான் பச்சைதை எடுத்திருக்கேன். அது பார்த்தீங்கன்னா இஞ்சி வந்து ஒரு துண்டு எடுத்து வச்சுருக்கேன். சிறிய தக்காளி ஆறு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஐம்பது கிராம் வெங்காயம், பூண்டு வந்து நான் சின்னதாக இருக்கிறதுனால ஒரு பத்து பழுக்கு மேலே இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா வர கொத்தமல்லி கொஞ்சம், பட்டை கிராம்பு மூணு, சோம்பு, அதிலே கொஞ்சமாக கசகசா இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா மூணு வந்து செ காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். கொஞ்சமாக பொட்டுக்கடலை, தேங்காய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இவங்களெல்லாம் வந்து ஒரு வாணலை போட்டு நல்லா வதக்கி கூட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கு மேலே செய்வோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாத்திரம் வந்து சூடாயிடுச்சு. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். வதங்கிறதுக்கு மட்டுன்றதுனால நான் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க வர கொத்தமல்லி, மிளகாய் இதெல்லாம் வந்து இதில் சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இது வந்து நல்லா பொரிஞ்சதும் இதுலேயே வந்து பூண்டு ஆட் பண்ண போகிறோம். பூண்டு போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது அப்படியே வந்து வெங்காயத்தை மிக்ஸ் பண்ணி நம்ம வதக்கிக்குவோம். வெங்காயம் வந்து ஒரு டூ மினிட்ஸ் வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி அதுலேயே வந்து டூ மினிட்ஸ் வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் ஆட் பண்ணி வதக்கிக்கிறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெங்காயம் வந்து கொஞ்சமாக நிறம் மாறி இருக்குது. இது வந்து ரொம்ப வதங்கணுன்ற அவசியம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா ஓரளவுக்கு நிறம் மாறினாவே போதும். இப்போ இதுலேயே வந்து நான் நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா சின்னதாக இருக்கிறதுனால நான் அப்படியே போட்டிருக்கேன். உங்கள் கூட பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ வந்து தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து மசாலா ஆட் பண்ண போகிறோம். வெயிட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டூ மினிட்ஸ் வதங்கட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நல்லா ஒரு அளவுக்கு எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது சிக்கன் மசாலா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்குவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா கரம் மசாலா கொஞ்சமாக, அதிகமாக வேணால் சும்மா ஒரு கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா போதும்.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதெல்லாம் வந்து நம்ம ஒரு மிக்சியில் மாற்றி அரைச்சிக்குவோம். அரைச்சிட்டு பார்ப்போம் வாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பேஸ்ட் அரைச்சி வெயிட் பண்ணுங்கள். இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன் பாருங்கள். கடுகு பொரியுது. கடுகு பொரிஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்க தட்டைப்பயிறு உருளைக்கிழங்கும் இதில் வந்து போட்டுக்குவோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இதை சேர்த்து ஒரு டூ மினிட்ஸ் வணங்கிட்டு நம்ம இதுலேயே வந்து கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணணும். அப்போ தான் வந்து காயில் வந்து உப்பு இறங்கும். அதனால் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிட்டேன். இது வந்து ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். டூ மினிட்ஸ் வதங்கின அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டூ மினிட் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சமாக தண்ணி விட்டு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். உப்பு போட்டு ஒரு விசில் விட்டு நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா அருமையான கறிக்குழம்பு சுவையில் உருளைக்கிழங்கு தட்டைப்பயிர் குழம்பு ரெடிங்க ஃப்ரெண்ட்ஸ். இது சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இந்த குழம்பு வந்து அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். விசில் அடங்கிய பின்பு நீங்கள் வந்து மல்லி கருவேப்பிலை இருந்தால் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட இல்லை, அதனால் நான் எடுத்துக்கல. கொஞ்சம் குழம்பு கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், அதனால் நான் கெட்டியாகவே வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணுங்கள். விசில் வந்ததுக்கப்புறம் குழம்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான தட்டைப்பயிர் உருளைக்கிழங்கு குழம்பு ரெடிங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் பாருங்கள் இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். சுட சுட இட்லி செமையாக இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம் வாங்க எப்படி இருக்குன்னு.
செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எங்கள் அம்மா செஞ்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you friends, bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.